விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். Sir sir sir, almost May மாசமே முடிகிற கடைசி வாரம். நீங்க வந்தாலே நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். வார ராசி பலன் சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். ஒவ்வொரு வாரமும் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் எந்தெந்த கிரகங்களை கடந்து வர போறார், எந்த கிரகம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகுது, இந்த வாரத்தினுடைய நிகழ்வுகள் என்ன அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். என்ன பலன், என்ன பரிகாரங்கள், கிரகங்களோட சஞ்சாரம் என்ன, என்ன அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். 26ஆம் தேதி மே மாதம் 2024 முதல் தொடங்கி 1ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சந்திர பகவான் இந்த வாரம் தனுசு ராசியிலிருந்து, எந்த ராசியிலிருந்து? தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ நடுப்புற இருக்கிற சனி பகவானை அவர் கடந்து மீன ராசியில வீட்டிருக்க ராகு பகவானுடன் இணைய போகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகத்தையும் சந்திர பகவான் இந்த வாரம் சந்திக்க போறார். ஏற்கனவே செவ்வாய் ராகுவினுடைய சேர்க்கை இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப மீன ராசியில இருக்கு. அப்போ இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவங்களுக்கெல்லாம் போன வாரம் டென்ஷனா இருக்கும், நிறைய பதட்டங்கள் இருக்கும். ரியல் எஸ்டேட், நிலம், வீடு, மண்மனை, பூமி சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு டீல் முடிஞ்சும் முடியாமலும் பேசியும் பேசாமலும் இந்த வீடு மாத்துறது, இடம் மாத்துறது போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய மனத்தடுமாற்றங்கள், முடிவு எட்டாத தருணங்கள் அப்படிங்கலாம் இருக்கும். டென்ஷன், படபடப்பு இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இந்த வாரம் மீன ராசியில இருக்க செவ்வாய் பகவான் மேஷ ராசியில அடியெடுத்து வைக்கிறார். அப்போ மேஷத்துல இருக்கிற புத பகவான் ரிஷப ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். யாரு கூட? குரு, சூரியன், சுக்கிரனோட. அப்போ கல்வி நிலையங்களுக்கான கல்வி கட்டணங்கள், கல்வி கடன்கள், ஸ்கூல் ஃபீஸு, ரசீது, காலேஜில் அட்மிஷன், ஸ்கூலில் அட்மிஷன், புக் ஃபீஸு, அப்புறம் இந்த புஸ்தகங்கள் வாங்கணும், சீருடை வாங்கணும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக புத பகவான் கொடுத்துடுவார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சார், இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், மருத்துவம், செவிலியர்கள், அப்புறம் அந்த நிலம், வீடு, மண்மனை, பூமி, செவ்வாய் நிலக்காரகன் இல்லையா, தன்னோட சொந்த ராசியில வீற்று இருக்கார். அப்போ நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆவணங்கள், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், பத்திரப்பதிவு, வீடு வாடகைக்கு வேணும்னு சொல்பவர்களுக்கெல்லாம் கூட டக்கு டக்குன்னு அந்த டீலெல்லாம் பெரிய அளவுக்கு முடிஞ்சிடும். வீடு மாறணும், பாத்திரம் பண்டம்லாம் எடுக்கணும், இதெல்லாம் கொண்டு போகணும், இதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது இந்த வாரத்துல கண்டிப்பா இருக்கும். சீருடை தாங்கிய சீருடை அணிந்த நம்ம நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு வேலையில ரிலீஃப், ஒரு மேலதிகாரிகள்கிட்ட இருந்த அந்த இறுக்கம், அந்த ஒரு ஒரு பணி நியமனம், இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த டெட்லைனுக்குள்ளே இதை கொடுத்துடணும், இந்த பேப்பர் கொடுத்துடணும், இந்த ரைட்டப் கொடுத்துடணும், இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துடணும், இந்த டீட்டெயில் கொடுத்துடணும் அப்படிங்கிற விஷயம்லாம், இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல சக்சஸ்ஃபுல்லாக முடியும். பழைய கடன்கள் அடையிறதை கண்கூடா பார்க்கலாம். புது கடன்கள் புதுப்பிக்கிறதும், கல்வி நிலையங்களுக்கான கடன் பெற்று அதை சரியான முறையில டிரான்சாக்ஷன் செய்ய வேண்டிய அமைப்புகள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். சார் அப்படி ஒரு அமைப்பா சார்? ஆமா, குரு சூரியன் ஒன்னா இணைந்திருக்காங்க, கூட சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கும் இடம் சமாதானம், காம்ப்ரமைஸ் கொஞ்சம் விட்டு கொடுத்து வருது. அதே மாதிரி வட்டி கொஞ்சம் இருக்கும் புதனுக்கு, புதனுக்கு வட்டி கொடுப்பதும் பிடிக்கும், வட்டி வாங்குவதும் பிடிக்கும். அப்ப இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வட்டி, வரி, வாய்தா போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்குமே இந்த வாரத்துல காணப்படும். ஆனா இந்த சந்திரன் சனி பகவானை கடக்கிற வரைக்கும், எப்போ செவ்வாய் புதன் இந்த ரெண்டு நாளுமே ஒரு மிகப்பெரிய பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். செலவுகளை சுருக்கி பண்றதும், பணத்தை பாதி கொடுத்து பாதி நிறுத்துறதும், இந்த பாதி கிணறு தாண்டிட்டேன் மீதி கிணறு எப்போன்னு கேட்க வேண்டிய தருணம் கண்டிப்பா இருக்கும். இந்த சந்திரன் சனி சேர்க்கைக்கு புணர்புன்னு பேரு. இந்த சந்திரன் சனி உங்க சுயஜாதகத்துல இணைந்திருந்தாலும் இதை ஒரு புணர்வு தோஷமாவே பார்க்கலாம். சந்திரன் தோஷம் அடைகிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு மட்டும் வேலை செய்யும். நம்மளோட டேலண்டோ, நம்மளோட படிப்போ, நம்மளோட புத்தாலித்தனமோ அங்கே வேலை செய்யாது. ஆனால் சமயோஜித புத்தி, இந்த நேரம் என்ன பண்ணா தப்பிச்சுக்கலாம், இந்த நேரத்துக்கு என்ன இப்போதைக்கு அப்படின்னு இந்த சமயோஜித புத்தி பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு நம்ம நேயர்களுக்கு இந்த வாரத்துல உண்டு. சார் அப்போ என்ன பரிகாரம் சார்? அதை சொல்றதுக்கு முன்னாடி அஷ்டமி நவமி பிரதம பாட்டியம் இல்லை, இந்த வாரத்துல பிரதம பாட்டியம்லாம் இல்லை, தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி நவமி. அப்போ வியாழக்கிழமை காலை 11:22 அப்புறமேலே அஷ்டமி திதி ஆரம்பிச்சிடுது. நேரத்தை நல்லா குறிச்சுக்கோங்க. காலை 11:22. இதுக்கு அப்புறமா அஷ்டமி திதிங்கிறது ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை காலை 8:52 வரைக்கும் இந்த அஷ்டமிங்கிற திதி நமக்காக இருக்கு. தேய்பிரையில வரக்கூடியது. அப்ப நம்ம கடன் அடைக்கிறதுக்கோ, ஒரு வட்டி கொடுக்கறதுக்கோ, நம்ம செலவை குறைக்கணும்னு நினைக்கிற விஷயமோ, முடிக்கணும்னு நினைக்கிற விஷயமோ, ஒரு வரவு செலவை முடிக்கணும்னு நினைக்கிற விஷயமோ, சிறிய அளவுக்கு ஒரு தொகையவாவது அந்த நேரம் டிரான்சாக்ட் பண்ணீங்கன்னா, இந்த திதி நேரத்துல டிரான்சாக்ட் பண்ணீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு மலை போல் இருக்க கடன் கூட கடுகளவுக்கு குறையும் அப்படின்னா பாத்துங்களேன். இதுதான் நேரங்காலங்கிறது. அடுத்து நவமி திதி நமக்காக வெள்ளிக்கிழமை காலை 8:58 அப்புறமேல், 8:52 அப்புறமேல் நமக்காக வந்துடுது.
இந்த நேரமாகப்பட்டது சனிக்கிழமை காலையில 6:28 வரைக்கும் நமக்காக இருக்கு. அப்போ இப்படி அஷ்டமி நவமிங்கிறத கடந்து இந்த வாரம் நமக்காக இருக்கு. இந்த வார சஞ்சாரம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சார் என்ன பரிகாரம்னு சொல்லவே இல்லையே சார், ஒரு சின்ன பரிகாரம் சொன்னீங்கன்னா தானே நல்லா இருக்கும். நான் தான் கடனை வியாழக்கிழமை காலையில 11:22 முன்னாடி அடைங்க. அப்ப ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரினுடைய அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறதும், காலபைரவ வம்பஜே அப்படிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், இந்த பைரவரினுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டேன், அபிஷேகம் பண்ணேன், ஆராதனை பண்ணேன், வழிபாடு பண்ணேங்கிறத விட இந்த பைரவரினுடைய வரலாறு என்ன, யாருடைய அம்சமா அவர் இருந்தார், அவருடைய வரலாறு என்ன, ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரினுடைய அனுகிரகம் என்ன, பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை, காலதேச நிர்ணயத்தை முடிவு செய்ய வேண்டிய இந்த கால பைரவரினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம்னா மிகப்பெரிய சந்தோஷங்கள் இருக்கும். இப்படி தெய்வங்களினுடைய கதையை நம்ம அந்த திதியை போவோம், அந்த நேரத்திலேயோ அந்த தேய்பிறை அஷ்டமியிலையோ கேட்கிறதும் அடுத்தவர்களுக்காக சொல்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். முடிந்தவர்கள் அந்த கதையை கேட்கலாம், படிக்கலாம். முடிந்தவர்கள் ஆலயங்கள்ல அபிஷேகங்கள் பார்க்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் மகரம் கும்பம்ங்கிற ராசியை கடந்து போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நிலம், வீடு, மண்மனை பூமி, வட்டி தொகை, வாடகை தொகை. சார் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சார், இந்த பேமெண்ட் இன்னும் வந்து சேரல, இந்த டீல் ரொம்ப நாளா முடியும்னு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தது. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறமேல் அஷ்டமி திதிக்கு முன்னாடி புதன்கிழமை அன்னைக்கு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சார்ந்து, வரவு செலவை சார்ந்து, பழைய கடன்களை அடைக்கிறதை சார்ந்து மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி கெட்டிக்காரத்தனமான பலன்கள், காரியம் சாதிக்க வேண்டிய விஷயங்கள், அதிகாரத்துவம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அத்தாரிட்டேட்டிவ், உங்களோட நீங்க சொன்னா சரிங்க அப்படின்னு எல்லாரும் எஸ் சார் அப்படின்னு குட் மார்னிங் ஆஃபீஸர் போடுறப்ப அடடாடா இந்த தலைமை பண்புக்கே உரித்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ராஜகிரகங்களில் ஒன்றான செவ்வாய் பகவான் உங்க ராசியில அடியெடுத்து வைக்க போறார். மிகப்பெரிய பலத்தையும் நீங்க அடைய போறீங்க. அதே மாதிரி கட்டை வச்சுக்கவா கட்டை அவுக்கட்டா, எந்த கட்டைன்னு கேட்காதீங்க. பூ பாதையா சிங்கப்பாதையா தேர்ந்தெடுக்க வேண்டியது நீங்க தான் அப்படின்னு எதிரிக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. திட்டுறதும் திட்டுவீங்க, சண்டை போடுறதும் போட்டுருவீங்க, அடிக்கிறதும் அடிச்சிடுவீங்க, கொடுக்கறதும் இரு கைகளால் அள்ளி நீங்க தான் உங்களிடம் பணிபுரிபவர்களுக்கு, உங்க உறவினர்களுக்கு, அக்கம் பக்கத்தினருக்கு கை நிறைய அள்ளி கொடுக்க போறீங்க அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. அப்போ வாய் நிறைய வசச்சொல் சொல்லாம இருந்தாலே அது சந்தோஷம் தானே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
ரெட் பிளானட், ரெட் பிளானட் உங்க ராசியில இருக்குல்ல. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மங்களகரமான காரியங்கள், சந்தோஷமான சந்திப்புகள். அடடா, இப்படி மாமா, மைத்துனன், அண்ணா, தம்பி, அக்கம் பக்கத்தினர், அது தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, தோழன், சிநேகிதன், சிநேகிதி, இவங்க கிட்ட எல்லாம் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு லாங் டிரைவ். ஆமா சார், ரொம்ப சூப்பரா இருந்தது, ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறத சொல்வதற்கான தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு கண்டிப்பா இந்த வாரத்துல தற்செயலாவது ஒரு கல்வி நிலையத்தையோ, ஒரு ஆசிரியரையோ, ஒரு பாடம் சொல்லி கொடுப்பவரையோ, ஒரு புரோகிதரையோ, ஒரு ஜோதிடரையோ, ஒரு உபதேசிக்கின்றவரையோ சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கிரகங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசிக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்ப இவங்களெல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க. புரோகித காரியங்கள், மங்கள காரியங்கள், கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பெண் பார்க்கிற படலங்கள், மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்களாம், பொண்ணு வீடு பார்க்க வராங்களாம், தேதி கொடுத்துக்கிறாங்களாம், வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறாங்களாம், நிச்சயதார்த்தமா உத்தரவாதமா ஒப்புதல் கொடுக்குறாங்களா, எதா வேணா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் முதல் மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். இதற்கான சிறிய உதவியை உங்க கைகளால மனதார செய்ய வேண்டிய அமைப்பு உங்களுக்கு வரும். மிகப்பெரிய அளவுக்கு அண்ணன் இப்போ மொய் செய்ய போறாருங்கிற சந்தோஷம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஆனந்தம் தரும். ஆனந்த கண்ணீர் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஃப்ரெஷ்ஷான ஐடியா, பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய பசுமையான நினைவுகளுடன் இந்த வாரம் அப்படிங்கிறது. அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு சந்தோஷமான பிரயாணத்திற்கான ஒரு செய்தி, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை. பேசுறவங்க பேசட்டும், சொல்றவங்க சொல்லட்டும், திட்டுறவங்க திட்டட்டும், நான் ரெண்டு காதுலையும் வாங்கிக்க மாட்டேன். நான் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மிதுனராசி நேயர்கள் கூட என் அடையாளம் இது, என் பேக்ரவுண்ட் இது, நான் இன்னாரோட வகைரா, இன்னாரோட பிள்ளை, இன்னாரோட குழந்தை, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இப்படி அடையாளம் படுத்தி சந்தோஷமான அடையாளத்தை வெளியில் சொல்ல வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கணும். ஆனா இந்த ஒரு வாரம் முழுதுமே உங்களுக்கு போகணும். உங்களுக்கு பின்னாடி தான் நிறைய கிரகங்கள் சேர்ந்துருக்கே தவிர உங்களுக்கு முன்னாடி எந்த கிரகமுமே வீட்டு இருக்கல. கிரகம்லாம் முன்னாடி போச்சுன்னா நல்லா இருக்கும், பின்னாடி இருந்ததுன்னா கொஞ்சம் தேடிட்டு தானே இருக்கணும். லேசா சின்னதா தேட வேண்டிய தருணங்கள், உங்க அடையாளத்தையோ உங்க ஐடென்டிட்டியையோ தேட வேண்டிய தருணங்கள்ங்கிறது இருக்கும். உங்களுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, நீங்க எப்பேற்பட்ட ஆளுன்னு நீங்களே நினைச்சுக்கோங்க. நீங்களே தான் உங்களை பாராட்டிக்கணும், அடுத்தவங்க பாராட்டணும்னு நினைக்க வேண்டாம். மிதுனராசி நேயர்களே, விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பாருங்க. பசுமையான நினைவுகளுடன் இந்த வாரம் அப்படிங்கிறது இருக்கும். நீர்நிலைகள், தோட்டங்கள், வாய்க்கால் வரப்பு, துறவு, இதெல்லாம் பச்சை பசேர்னு பார்க்க வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். நான் குருவை மிஞ்சி போய் தான் நிற்பேன். நிறைய பேரை கேள்வி கேட்பேன். என் கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையேதையான அர்ஜுனன் அத்தனை கேள்வி கேட்டானா. அர்ஜுனன் மனசுல எத்தனை கேள்வி இருந்தது, அவன் எத்தனை கேள்வி கேட்டான்னு எனக்கு தெரியாது கடகராசி நேர்களே. ஆனா நீங்க இன்னைக்கு கேள்வி கணைகளால உங்க உறவுகள், உங்களுக்கு வரப்போற உறவுகள், சிநேகிதர்கள், அக்கம் பக்கத்தினர், உங்களுடைய குரு, இந்த கேள்வியெல்லாம் கேட்டு இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலை. அதே மாதிரி நீண்ட காலமா இழுத்துட்டு இருந்த ஒரு பிரச்சனையோ, ஒரு வம்பு வழக்கோ, ஒரு வாத விவாதத்தையோ நீங்க தலையிட்டு முடிச்சு வைப்பதற்கான ஒரு நிலை. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதற்கான பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு எவ்வளோபா வேணும், இவ்வளவுதானே எடுத்துக்கோ, ஏன் வந்து இவ்வளோ ப்ரெஷர் பண்ற, நல்லா பண்ணு, தைரியமா செய் அப்படின்னு ஒரு ஸ்மூத் வாக் அப்படிங்கிறது வரவு செலவுல உங்களுக்காக உண்டு. பெரிய அளவுக்கு லாபங்களை அள்ளக்கூடிய அப்ப கிளைண்ட்டு கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், மாத கடைசியுடைய இறுக்கங்கள்லாம் இல்லாம சுபத்துவமான நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி நவமி அன்னைக்கு பொருளாதார வரவு கடகராசினரை தேடி வரும் அப்படிங்கிறத அவங்க மறந்துடக்கூடாது. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதற்கான ப்ரீ பிளானிங்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எப்பவும் டிக்கெட் போட்டால் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும், இல்லை ஆர்ஏசியில் இருக்கும். இந்த தடவை அந்த டிக்கெட்டு நெத்தி லட்சம் மாதிரி கன்ஃபார்ம் ஆகும். ஏசி எனக்கும் உண்டு தானே, ஊரே ஏசி போட்ட மாதிரி தான் இருக்கு கடகராசி நேர்களே. எப்போ பார்த்தாலும் ஏசிலே இருக்கணுங்காதீங்க, கொஞ்சம் சில்னஸை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த வெண்ணிலவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, மதில் மேல் பூனை, கேட் ஆன் the வால். அப்ப இங்கிட்டும் குதிக்கலாம் அங்கிட்டும் குதிக்கலாம், நானே தெரியல சார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புடன், ஒரு பரபரப்புடன் லாஸ்ட் மினிட் டிசிஷனை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய ஒரு தருணம். நிச்சயமா சொல்றேன், இந்த வாரத்துல நீங்க தான் இம்பாக்ட் பிளேயர்னா பாத்துக்கோங்க. ஜெயிக்க வைக்க போறதும் நீங்க தான். அதே சமயம் வாரினாலும் வாரி விட்டுருவீங்க. டென்ஷனுக்கு பஞ்சம் இருக்காது, படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் காட்டி கொடுத்துடலாம், இந்த போட்டு கொடுத்து காசு சம்பாதிக்கிறது, அதே மாதிரி இந்த இங்கிட்டு இருந்து வாங்கி அங்கிட்டு கொடுத்து, அங்கிட்டு இருந்து வாங்கி இங்கிட்டு கொடுத்து நடுவில் கமிஷன் அடிச்சிடலாங்கிறது நமக்கு தான் அதெல்லாம் வராது இல்லை. நம்ம ஸ்ட்ரைட்டால எதா இருந்தாலும் கேட்டு வாங்குவோம். அப்ப இந்த எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், இந்த நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நாங்க ஆல் டைம் குறை மட்டும்தான் சார் பேசுவோம், யாரையுமே நாங்க பாராட்டி சொல்ல மாட்டோம். அப்படி என்ன அப்படிங்கிறது ஜோதிடத்துல பாவத்திற்கோ சாபத்திற்கோ விமோச்சனம் உண்டு, பிராயச்சித்தம் உண்டு, அதுல இருந்து ஒரு எக்ஸம்ஷன் உண்டு. ஆனா அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ ஜோதிடத்துல விடைங்கிறது கிடையாது. என்கிட்டயும் அதற்கான விடை கிடையாது. சிம்மராசினியர்களே, உங்களோட ஈகோவை தூக்கி ஓரமா வச்சுட்டு இந்த வாரத்தை பார்த்தால் உங்களால பல பேர் ஆதாயத்தை அனுபவிப்பார்கள், மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அனுபவிப்பார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் செய்வதறியாது தடுமாறணும் அப்படிங்கிறது தான் நிலை. சார் ஊருக்கு போகலாமா வேணாமா, அச்சோ இந்த முடிவு எடுக்கலாமா வேணாமா, வரலாமா வைக்கலாமா, இல்லை இருந்த இடத்துலயே முடிச்சுக்கலாமா, கான்காலே அட்டன் பண்ணிடலாமா, இல்லை நேரில் தான் ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் மஸ்டா அப்படின்னு ஒரு மன தடுமாற்றம் வந்துடும், ஒரு பண தடுமாற்றம் வந்துடும். பணம் கையில நிறைய இருந்தால் நம்ம டிராவல் பண்ற ஆள் தான், செலவு பண்ற ஆள் தான், பறக்க விட்டு வேடிக்கை பார்க்குற ஆள் தான். அதே மாதிரி எப்பவுமே ஒரு 10 பேருடனே இணைந்திருக்கணுங்கிற ஆசை கொண்ட கன்னிராசி நேயர்கள் 10 பேரோட சேர்ந்து இருந்தா அப்புறம் செலவெல்லாம் யார் பார்க்கறது? நீங்க தான் தோல்ல சுமந்தாகணும், தலையில சுமந்தாகணும். மூட்டை விறகெல்லாம் இல்லைங்க. இந்த குடும்ப உறவு அப்படின்னு இந்த குடும்ப உறவை சுமக்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். காலில் ஒரு முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கைதானதை ஓடி போய் தொடங்கிது அப்படின்னு இப்படி ஒரு சகோதர சகோதரிகளுக்கோ, மாமன் மைத்துனனுக்கோ, சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளாகட்டும், அக்கம் பக்கத்தினராகட்டும், ஒரு சின்ன ஒரு தவிப்பு அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கன்னு குடுகுடுன்னு ஓடுறீங்க பார்த்தீங்களா? அந்த மனசு தாங்க ரொம்ப பிரமாதமான அளவுக்கு இருக்கும். சின்ன சின்ன மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் இருக்குமே தவிர உங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு ஒரு குறையும் விநாயகர் வைக்க மாட்டார். விநாயகர் வழிபாடு, பிள்ளையார் விக்கிரகங்கள், விநாயகர் படம், வாட்ஸ்அப்ல பார்த்தா கூட பிள்ளையார் படமே வருதுன்னா பாருங்களேன். வீட்டு வாசல்ல எங்க நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னாலும் பிள்ளையாரோட காட்சி தெரியிறப்ப ஸ்ரீரங்கத்துல இருந்து ஒருத்தர் சொன்னாரு அப்படின்னு அதை மட்டும் நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜியினுடைய பாதிப்பு அவ்வப்போது இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்புக்கு பஞ்சம். அப்போ இந்த கௌரவம், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் எதுல இருக்கு அப்படின்னா நம்ம கையில தான் இருக்கு. கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட், இதுதான் போட்டு வாங்குறது அப்படின்னு. என்ன policy? Give and take policy. Sir இந்த பாலிசிலாம் கிடக்கட்டும் சார், இன்சூரன்ஸ் பாலிசிக்கு டியூ கட்டணும், எல்லாம் வருஷம் பிறந்துருச்சு, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ரசீது பண்ணணும், அதெல்லாம் எடுத்து நான் பார்க்கணும், அதெல்லாம் எடுத்து வெரிஃபை பண்ணணும். இந்த receipts, book of records, accounts, அப்புறம் அக்கௌண்டிங்கில் வரக்கூடிய ரிசிப்ட்ஸு, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தருணம். வட்டி, வரி, வாய்தாலாம் கொஞ்சம் நெருக்கக்கூடிய அளவுக்கே இருக்கு. ஒரே டென்ஷனா போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இந்த வாரத்துல இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, அதே மாதிரி ஒரு சின்ன கண்டிஷன் அப்ளை அப்படிங்கிறது ஃபேமிலி குடும்ப உறவுகளிடையே இருந்துகிட்டே இருக்கும். நம்புற விஷயங்களை நம்ம நம்பித்தான் ஆகணும். அதே மாதிரி வாத பிடிவாதத்தை விட்டுட்டு இந்த வாரத்தை பார்த்தால் துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். நீங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால்னே நிற்காதீங்க. அப்புறமா உங்களுக்கா புத்தி வந்து ஆமா ஆமா நான் பிடிச்ச முயலுக்கு 3.75 காலும்பீங்க, அதுவும் தப்பா தான் இருக்கும். இப்படிலாம் இருந்ததுன்னா அடுத்தவங்க சொல்றதுக்கு இந்த 2 செவிகளையும் கொஞ்சம் சாய்ப்போம். அவங்க சொல்றாங்கிறதுக்காகவாவது சில விஷயங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா அதில் வெற்றி காண வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது தேடி வரும் ஒரு முயற்சிக்கு பிறகு. துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள். சார் வெக்கேஷனே முடிய போற டைம் பீரியடா இருக்கு, இந்த டயத்துல எங்கேயாவது ரவுண்ட் அடிச்சாதான் அப்படின்னு ரவுண்டுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரிங்கில் சுத்தி சுத்தி வர வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். Sir upstairs sir, sir downstairs sir, இந்த வாரம்னு பார்த்து லிஃப்ட் வேலை செய்யாது, எங்கேயாவது உயரமான பில்டிங்ல தான் அப்பாயின்மெண்ட் இருக்கும், 2 ஃப்ளோர் 3 ஃப்ளோர்லாம் ஏறி போக வேண்டியதாகவே இருக்கு, உடம்ப தூக்கிட்டு ஏறி போக முடியல சார், மூச்சு வாங்குது அப்படின்னு அஸ்ஸு புஸ்ஸு தஸ்ஸுன்னு தான் கொஞ்சம் அலையறாப்புல இருக்கும். மலை கோவில்கள், மலை பிரதேசங்கள், மேடான பகுதிகள், இங்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு ஏறி போக வேண்டிய நிலை இருக்கும். சந்திரனே சிரமப்பட்டு தான் சனியை சந்திக்க போறாரு, அப்ப நீங்களும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவர்களுடைய துணைவியார், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள், சஞ்சலங்கள், கேள்வி பதில்கள் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். சில வயசானவங்கெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா பதிலா சொல்லிட்டு இருக்கணும். அட இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லைங்க, ரொம்ப கேள்வி கேட்காதீங்க, பதில் சொன்னாதான் கஷ்டம் தெரியும்னு சொல்ற நிலை விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. கேள்வி கணைகளுக்காக தயாரா இருங்க விருச்சிகராசி நேயர்களே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்தது இல்லையா. அப்ப உறவுகள், சில உறவுகளை தனுசு ராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான். ஆனா சுகமான சுமை, ஒரு கட்டு உறவுல ஒரு கட்டு விறகுல வேகிறதா இல்லை என் உறவில் வேகுவதா அப்படின்னு கேட்டா உறவில் வேகுவதே அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு உறவுகளோட உன்னதத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தருணம். இந்த உறவுகள் அப்படிங்கிறது ஒரு சுகமான சுமை. அந்த சுகமான சுமையை சுமந்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம். அப்போ கல்வி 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 நிலையங்களுக்காக ஒரு உதவி செய்யறதும், நம் உறவுக்காக ஒரு உதவிகள் செய்யறதும், குடுக்கல் வாங்கல்ல சின்ன தொய்வுகள் ஏற்படுறதும், வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதுக்கெல்லாம் ஒரு பாரத்துடனே பதில் சொல்ல வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா மகாலட்சுமியோட அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறதுனால செல்வ நிலையில தடுமாற்றம் அப்படிங்கிறது வராது. சின்ன சின்ன கோபதாபங்கள் வருமே தவிர, சின்ன சின்ன அதிருப்திகள் உறவுகள்கிட்ட இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது உண்டு. வரவு செலவு ரொம்ப தெளிவாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா உங்களை சார்ந்தவர்களுக்கு அது இல்லாதப்ப பரவாயில்லன்னு அனுசரிக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி குருவின் எண்ணம் கொண்டு அனைவரையும் கண்டிக்கிறதும், அனைவருக்காகவும் பரிந்து பேசுவதும், ஸ்ட்ரிக்டா இருக்கிறதும், ஆனா அவங்கள விட்டு கொடுக்காம அரவணைத்து செல்வதும் தனுசு ராசி நேயர்களுக்கு மேன்மை தரக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. ரெண்டு மகிழ்ச்சியான செய்தி நவமி திதி முடியும் பொழுது உங்களுக்காக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமலை பொழிகிறது. சிம்லா ஸ்பெஷல், சிம்லா ஸ்பெஷல், அந்த லாஸ்ட் ஸ்ட்ரீம் கலர் இதெல்லாம் சொல்லிட்டே போகலாம்ல.
யார் யாரோ நண்பன் என்று ஏமார்ந்த நெஞ்சம் உண்டு. இங்கிருந்து நல்ல செய்தி வருமா, இங்கிருந்து நல்ல செய்தி வருமா, இவங்க நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்களா, இவங்க ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல மிகப்பெரிய நல்ல செய்தி அப்படிங்கிறது உண்டு. குருவினுடைய பரிபூர்ண பார்வை உங்களுக்காக உண்டு. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு வாரம். அப்போ அஷ்டமி நவமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறம் மேலே குடுக்கல் வாங்கல்ல மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி, பெரிய மனிதர்களிடையே வலம் வர வேண்டிய அமைப்பு, உங்க கார் எடுத்து ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணம். இன்னின்னார் இப்படிதான் இப்படிதான் அப்படின்னு man hours planning, budgeting, costing, financial terms எல்லாம் பிளான் பண்ண வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், தெய்வ வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், குல தெய்வங்களுடைய வைபவங்களுக்கான அழைப்பிதழ்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுல எது எதுக்கெல்லாம் போக முடியுமோ அதுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஆனா உங்க கால்களுக்கு வாய் இருந்ததுன்னா அழுதுடும். உங்க காருக்கு, உங்க காரினுடைய 4 டயருக்கும் வாய் இருந்ததுன்னா கூட அழுதுடும்னா பாத்துங்களேன். எவ்வளோ தூரம் ரவுண்டு, எவ்வளோ அலைச்சல், எவ்வளோ தூரத்துக்கு போய் தன்னோட இலக்கை முடிக்கணுங்கிறதுக்காக பாடுபடுறீங்க. பட்ட பாடு யாவுமே பாடம் தானடானா. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானத்தின் எல்லை, அந்த ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை விறுவிறுப்புக்கோ மற்ற விஷயத்துக்கோ பஞ்சம் இருக்காது. ஆனா அசமஞ்ச மாட்டேன் யானை நடந்து வந்த மாதிரி மெல்லமாவே இருக்கு சார் அப்படின்னு கொஞ்சம் மந்தமாவே இருக்கு. மந்தன்கிற கிரகமே உங்க ராசியில தான் உட்காந்துருக்கு. அப்ப மந்தமா இருக்கு, வயிறு கொஞ்சம் உப்புசமா இருக்கு. உப்புங்கிறது ஒரு விதத்துல சனி பகவானை குறிக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அப்ப இதெல்லாம் மந்தமா இருக்கு, வயிறு உப்புசமா இருக்கு, இந்த கொஞ்சம் மெதுவாவே போற மாதிரி இருக்கு சார் அப்படின்னு. நேரங்கெட்ட நேரம், என்ன நேரம்? நேரங்கெட்ட நேரம். இந்த அன்டயத்துல லஞ்சு, அன்டயத்துல பிரேக்ஃபாஸ்ட், அன்டயத்துல டின்னரு, இந்த நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம் வருது சார், கண்ணை மூடவும் முடியல, முழிச்சிருக்கவும் முடியல, விட்டுட்டு சர்தான்னு பார்த்து வர்றது வரட்டும் பார்த்துக்கலான்னு தூங்கவும் முடியல. அந்த நேரம் பார்த்து தான் யாராவது பெல் அடிக்கிறாங்க, மொபைல் ஃபோன்ல முக்கியமான மெசேஜ் வருது, அதுக்கு பதில் சொல்ற மாதிரியே நிலைமை ஆயிடுதுன்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்கள் உங்கள் மீது கொண்டான நம்பிக்கையும் நம்பகத்தன்மையும் மேலதிகாரிகளால குறைந்து பார்க்கப்படும். Channel partner, sleeping partner, distribution partners, வியாபாரத்துல உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் அவங்களோட சப்போர்ட்டை உங்களுக்காக வித்ட்ரா பண்ணிப்பாங்க, தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. சார் கொஞ்சம் மன்றாடி ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு பாஸ் மார்க்குக்கே தலைகீழா நின்று தண்ணி குடிக்கணும்னா பாருங்களேன். இப்போ தலைகீழா நின்று தண்ணி குடிக்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு, பர்பிள் பர்பிள். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் துபாய் கண்ணாடி, துபாய் ட்ரெஸ்ஸு பளபளக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். 2 கூலிங் கிளாஸ் போடலன்னா 2 கண்ணு அவிஞ்சிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்ற நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு ஜில்லுன்னு அப்படிங்கிற தருணம் உங்களுக்காக உண்டு.
உங்ககிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருந்த ராகுவோ கேதுவோ உங்க வில்லனோ இந்த வாரம் இருக்க மாட்டாங்க. ஒன் மேன் ஷோ தான், ஒன் மேன் ஆர்மி தான், நீங்க மட்டும்தான் அன்ன போஸ்டாவே ஜெயிக்க வேண்டிய தருணம்னா அப்போ பார்த்துக்கங்களேன். அப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்க ராசியில வீட்டு இருக்க ராகு பகவானை சந்திரன் சந்திக்க போறார். அப்போ பேராசைகள், பெரிய பெரிய கனவுகள், கற்பனைகள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். யூடியூபர்ஸ், மீடியா, பத்திரிகை துறை, இதையும் தாண்டி கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு சந்தோஷமான செய்திகள், பொருளாதார செய்திகள் இதெல்லாம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை. புதுசா ஃப்ரெஷ்ஷா நாங்க இப்படிதான் யோசிப்போம் அப்படின்னு மாத்தி யோசின்னு சொல்ல வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகளுக்கெல்லாம் ஒரு அடையாளம் அப்படிங்கிறது இருக்கும். பெரிய அளவுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கும். நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க இந்த அளவுக்கு இது ஹிட் அடிக்குமான்னு. அந்த அளவுக்கு ஹிட் அடிக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இந்த வாரத்துல இருக்கும். நீங்களே எதிர்பார்க்காத ராஜயோகம் அப்படிங்கிறது உண்டு. கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ கொடுக்கறதுலையும் அவ்வளோ கில்லாடி. ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லை. கேது உங்களுக்கு பாதகமா இருந்தாலும் உடல் நலம், நேர நேரத்துக்கு ஆகாரம்ங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தொந்தரவா இருந்தாலும் உங்களுடைய ப்ராஜெக்டோ உங்களுடைய பொருளாதாரமோ உங்களுடைய லைஃபோ அடுத்தவர்களுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு தருணம். எருது நண்டு கன்னி ஆமை சுறா இவ்வைந்தடத்தில் கருணாகம் அமையுமாயினில் பூ மேடைதனில் துயிலும் ராஜயோகம். மீனராசி நேயர்களே, பூ மேடையில துயில போறீங்க. சந்திரன் உங்க ராசியில இந்த வார கடைசியில அடியெடுத்து வைக்க போறார். அதை காத்திருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக எந்த நிறமா வேணாலும் இருக்கலாம். ஆனா ஜிலு ஜிலுன்னு பளபளன்னு போடுங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.